ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ சிங்கிள் டீச்சர் இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள் இந்து கோவில்கள் நாசப்படுத்தப்படும் இந்த அல்லா பாபு ஏன்னா இவர் ஹிந்து சமய அறநிலைத்துறை அதில் ஹிந்து சமயம்னே இருக்கு அந்த துறைக்கு மந்திரி ஆனால் அவர் உற்சாகம் வந்தா அவர் போடுற கோஷம் என்ன இந்த நாலு மாவடி கோவில்லாம் சாத்தானின் கூடன்னு சொல்றானே பேர் என்ன மோகன் சீலாசரசு அந்த மோகன் சிலாசரஸ் போடுற அல்லொலியா கோஷத்தை இந்த ஆள் போடுறார் இவர் அறநிலைத்துறைக்கு மந்திரியாம் ஆகவே அந்த வன அம்மன் கோவில் விஷயத்தில் டிபார்ட்மெண்ட்டே அறநிலையத்துறையே தே ஷுட் ப்ரிஃபர் ரிவ்யூ பெட்டிஷன் ஏன்னா இந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜட்ஜ்மெண்டில் தேர் வேர் செவன்டி ஃபைவ் டைரெக்டிவ்ஸ் டு தி டிபார்ட்மெண்ட் அதில் பல டைரக்டிவை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னு ரிவ்யூ ஆல்ரெடி சேகர்பாபு போயிருக்கார் அதனால் இதுக்கு போகணும்னு கேட்டுக்கிறேன் நான் சொல்கிறதுக்கு தான் இருக்குது நீங்கள் வேறு எதுவும் கேட்கறதுன்னா இந்த ஜாஃபர் சாதிக்க ஜாஃபர் சாதிக் செயல்பாட்டை கண்டிக்காத முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இத்தனை இதுவும் தமிழகம் போதை காடா மாறினதுக்கு காரணம் ஏன்னா இன்னி வர ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளிய கண்டிக்கலையே நீங்க வேற ஒன்றும் உங்கள்ட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கல கண்டிச்சிருக்கணுமா வேணாமா அப்படின்னா இந்த முதலமைச்சர் இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம் அதனால தான் பண்ணலை ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுறது பழக்கம் புதுக்கோட்டையில் இப்போ பார்த்திங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு இது யார் ஆட்சியில் இந்த சோக்கால் சமூக நீதியா சமூக அநீதியும் தி கா திமுகவும் ஒன்றுன்றதுக்கு ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால் இப்போ என்னான்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு திஸ் கவர்மெண்ட் ஹேஸ் டு ரிசைன் ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளுமுனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க வெட்கம் இல்லாத அரசாங்கம் சமூக அநீதிக்கு ஊற்று கண் தீகாதிமுக அதனால தான் இது பற்றி இருங்கலை அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோவில் அதனுடைய வைஸ் பிரசிடெண்ட் இ ஹேஸ் கோன் ஆன் ரெக்கார்டு என்ன சொல்லியிருக்கார் அந்த பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியாது நான் இந்த சினிமாவிலலாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சார் குஜராத்லேருந்து கண்டுபிடிச்சேங்கிறது இந்த ரோட் சைடு பாரதி உலற உலரில் வச்சு நம்ம பேசுறாங்க எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க நான் சொல்கிறேன் நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து அறுபது கிலோ கெட்ட மீனோ வேறு ஏதோ போதைப்பொருள் தயாரிக்கிற மெட்டீரியல் வருது குஜராத்தில் பிடிச்சாங்க ஆனால் அதோடய டெஸ்டினேஷன் என்ன தமிழ்நாடு நீங்கள் எக்ரி குஜராத்தில் போலீஸ் செயல்படுது நேர்மையாக இருக்குது அதனால் பிடிக்கிறாங்க அது கன்சைனி குஜராத்தில் உள்ளவர்கள் வர்றது ஆப்கான் போன்ற நாடுகள்லேருந்து அதனுடைய டெஸ்டினேஷன் தமிழ்நாடு நான் இது பற்றி இப்போ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தேனியில் என் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன் தமிழ்நாடு தான் ஏன்னா அப்போ வந்து அந்த சமயத்தில் பேராவூர் நிலை எண்ணூறு கிலோ கஞ்சா பிடிப்பட்டு திண்டுக்கல்லில் நானூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா பொடிப்பட்டது அதனால் அப்போவே பேசினேன் தமிழ்நாடு ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ஸில் வேலை பார்த்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீண்டும் எல்டிடிஇ தமிழகத்தில் கட்டமைப்பதற்காக முயற்சி மேற்கொள்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது அதனால இவங்க அந்த மாதிரியான சக்திகளை வச்சு போதைப் பொருள் கடத்துகிறாங்க அதுக்கு டெஸ்டினேஷன் தமிழ்நாடு தான் நீங்கள் சொல்றாப்புல குஜராத்தில் பிடித்ததும் குஜராத் போலீஸ் பிடித்தாங்க எங்க எங்கே குஜராத்தினுடைய கோஸ்ட்லேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ள கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க குஜராத் போலீஸ் தான் ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது தமிழ்நாட்டுக்கு வருது அதனால் குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க வெளியில் வருது தமிழ்நாடு போலீஸ் வாயமூடின்னு இருக்காங்க வெளில வருதுங்க ஏன்னா இன்னைக்கு நீங்கள் நான் வந்து வெறும் சார்ஜ் சொல்கிறது இல்லை இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி எண்ணிக்கை நடந்ததுலையா கோட்டமேடு கார் பாம் பதினாலாவது குற்றவாளி கைது பண்ண பண்ணியிருக்காரு இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா சரி மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார் அகெயின் என்னையே தமிழ்நாடு போலீஸ் இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க தமிழ்நாடு தேர்தல் முனைவுகள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதான எதிரி என்பது நிரூபணமாகும் ரெண்டாவது லாஜிக்கலி ஆல்சோ ஏடிஎம்கே கட் பி ஆல்டர் திமுகவுக்கு மாற்றா அதே கொள்கைகள் கொண்ட அதே மாநிலவாதம் பேசுற அதே டைட்டி இவேற அண்ணாத்துறை அது இருக்கக்கூடியது மாற்றதாக இருக்க முடியாது இல்லையா ஏடிஎம்கே கேன் ஒன்லி பி ஏ சப்ஸ்டிடியூட் ஃபார் டிஎம்கே பட் பிஜேபி அலோன் கேன் பி ஆல்டர்னேட் ஃபார் டிஎம்கே அதனால் அது இந்த தேர்தலில் நிரூபிக்கப்படும் ரெண்டாயிரம் ரூபாய் பூரா ஒன்றா சேர்த்து பாக்கெட்டில் திணிச்சத அவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இதுவரை ஆகவே ஐ ஃபீல் தட் வி ஹவ் டு கோ ஆன் ரிவ்யூ ஆப் தி ஜட்ஜ்மெண்ட் ஆர் அப்பீல் அகென்ஸ்ட் இது செய்யலைன்னா ஹிந்து கோவில்கள் நாசப்படுத்தப்படும் இந்த அல்லா பாபுங்க ஏன்னா இவர் ஹிந்து சமயம் அரலைத்துறை அதில் ஹிந்து சமயம்னு இருக்குது அந்த துறைக்கு மந்திரி ஆனால் அவர் உற்சாகம் வந்தால் அவர் போடுற கோஷம் என்ன இந்த நாலு மாவடி கோவிலெலாம் சாத்தானின் கூடன்னு சொல்கிறானே பேர் என்ன மோகன்சீல் ஆசரஸ் அந்த மோகன்சில் ஆசரஸ் போடுற அல்ல கோஷத்தை இந்தாள் போடுறார் இவர் அறநிலைத்துறைக்கு மந்திரியான் ஆகவே அந்த வன அம்மன் கோவில் விஷயத்தில் டிபார்ட்மெண்டே அறநிலைத்துறையே இந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜட்ஜிமெண்டில் தேர் ஆர் செவன்டி ஃபைவ் டைரக்டிவ்ஸ் டு தி டிபார்ட்மெண்ட் அதில் பல டைரக்டிவை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னு ரிவ்யூ ஆல்ரெடி சேகர் சேகர்பாபு போயிருக்கார் அதனால் இதுக்கு போகணும்னு கேட்டுக்கிறேன் நான் சொல்கிறதுக்கு தான் இருக்குது நீங்கள் வேறு எதுவும் கேட்கறதுன்னா அதிகமாக இருக்கு இந்த ஜாஃபர் சாதிக்க ஜாஃபர் சாதி செயல்பாட்டை கண்டிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இத்தனை இதுவும் தமிழகம் போதை காடா மாறினதுக்கு காரணம் ஏன்னா இன்னி வர ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளிய கண்டிக்கலையே நீங்கள் வேற ஒன்றும் உங்கள்ட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கலை கண்டிச்சிருக்கணுமா வேணாமா அப்படின்னா இந்த முதலமைச்சர் இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம் அதனால தான் பண்ணலை ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுறது பழக்கம் புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு இது யார் ஆட்சியில் இந்த சோக்கால் சமூக நீதியா சமூக அநீதியும் தீக்கா திமுகவும் ஒன்றுங்கிறதுக்கு ஏற்கனவே வந்து ம மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியலை இவங்களால் இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு திஸ் கவர்மெண்ட் ஹேஸ் டு ரிசைன் ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளுமுனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க இல்லாத அரசாங்கம் சமூக அநீதிக்கு ஊற்று கண் திமுக அதனால தான் இது பற்றி இருங்கள் அதனால் போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோவில் அதனுடைய வைஸ் பிரசிடெண்ட் இ ஹேஸ் கோன் ஆன் ரெக்கார்டு என்ன சொல்லியிருக்கார் அந்த பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியாது நான் இந்த சினிமாவிலலாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சார் குஜராத்லேருந்து கண்டுபிடிச்சேங்கிறது இந்த ரோட் சைடு பாரதி உலற உலரில் வச்சு நம்ம பேசப்பட்டது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க நான் சொல்கிறேன் நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து அறுபது கிலோ கெட்ட மீனோ வேறு ஏதோ போதைப்பொருள் தயாரிக்கிற மெட்டீரியல் வருது குஜராத்தில் பிடிச்சாங்க ஆனால் அதோடய டெஸ்டினேஷன் என்ன தமிழ்நாடு நீங்கள் எக்ரி குஜராத்தில் போலீஸ் செயல்படுது நேர்மையாக இருக்குது அதனால் பிடிக்கிறாங்க அது கன்சைனி குஜராத்தில் உள்ளவர்களில் வர்றது ஆப்கான் போன்ற நாடுகள்லேருந்து அதனுடைய டெஸ்டினேஷன் தமிழ்நாடு நான் இது பற்றி இப்போ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தேனி என் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன் தமிழ்நாடு தான் ஏன்னா அப்போ வந்து அந்த சமயத்தில் பேராவூர் நிலை எண்ணூறு கிலோ கஞ்சா பிடிப்பட்டு திண்டுக்கல்லில் நானூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா பொடிப்பட்டது அதனால் அப்போவே பேசினேன் தமிழ்நாடு ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ஸில் வேலை பார்த்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீண்டும் எல்டிடிஇ தமிழகத்தில் கட்டமைப்பதற்காக முயற்சி மேற்கொள்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது அதனால இவங்க அந்த மாதிரியான சக்திகளை வச்சு போதைப்பொருள் கடத்துகிறாங்க அதுக்கு டெஸ்டினேஷன் தமிழ்நாடு தான் நீங்கள் சொல்றாப்புல குஜராத்தில் பிடித்ததும் குஜராத் போலீஸ் பிடித்தாங்க எங்க எங்கே கோஸ்ட்ல கோஸ்ட்லேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ள கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க குஜராத் போலீஸ் தான் ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது தமிழ்நாட்டுக்கு வருது அதனால குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க வெளியில் வருது தமிழ்நாடு போலீஸ் வாய முடின்னு இருக்காங்க வெளியில் வருதுங்க ஏன்னா இன்னைக்கு நீங்கள் நான் வந்து வெறும் வெறுஞ்சாஜ் சொல்கிறதில்ல இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி எண்ணிக்கிது நடந்ததுலையா கோட்டமேடு கார் பாம் பதினாலாவது குற்றவாளி கைது பண்ண பண்ணியிருக்கார் இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா சரி மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார் அகெயின் என்னையே தமிழ்நாடு போலீஸ் இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க தமிழ்நாடு தேர்தல் முனைவுகள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதான எதிரி என்பது நிரூபணமாகும் ரெண்டாவது லாஜிக்கலி ஆல்சோ ஏடிஎம்கே காட் பி ஆல்டர்னேட் டு டிஎம்கே திமுகக்கு மாற்றா அதே கொள்கைகள் கொண்ட அதே மாநிலவாதம் பேசுகிற அதே ப்ரைம் டைட்டி இவரா அண்ணாதுரை அது இருக்கக்கூடியது மாற்றாக இருக்க முடியாது இல்லையா ஏடிஎம்கே கேன் ஒன்லி பி ஏ சப்ஸ்டிடியூட் ஃபார் டிஎம்கே பட் பிஜேபி அலோன் கேன் பி ஆல்டர்னேட் ஃபார் டிஎம்கே அதனால் அது இந்த தேர்தலில் நிரூபிக்கப்படும் ஈ ரெண்டாயிரம் ரூபாய்க்குற ஒன்றா சேர்த்து பாக்கெட்டில் திணிச்சத அவனுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்துருக்காங்க இதுவரை ஆகவே ஐ ஃபீல் தட் வி ஹவ் டு கோ ஆன் ரிவ்யூ ஆஃப் தி ஜட்ஜ்மெண்ட் ஆர் அப்பீல் எகென்ஸ்ட் இது செய்யலைன்னா ஹிந்து கோவில்கள் நாசப்படுத்தப்படும் இந்த அல்லா பாபுங்கீழ் ஏன்னா இவர் ஹிந்து சமயம் அரல்லைத்துறை அதில் ஹிந்து சமயம்னு இருக்குது அந்த துறைக்கு மந்திரி ஆனால் அவர் உற்சாகம் வந்தால் அவர் போடுற கோஷம் என்ன இந்த நாலு மாவடி கோவிலெலாம் சாத்தானின் கூடன்னு சொல்கிறானே பேர்ன மோகன்சீல் ஆசரஸ் அந்த மோகன்சீல் ஆசரஸ் போடுற அல்லொலியா கோஷத்தை இந்த ஆள் போடுறாரு இவர் அறநிலைத்துறைக்கு மந்திரியா ஆகவே அந்த வன பத்திரகாளியம்மன் கோவில் விஷயத்தில் டிபார்ட்மெண்டே அறநிலைத்துறையே தே ஷுட் ப்ரிஃபர் ரிவ்யூ பெட்டிஷன் இந்த ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜட்ஜிமெண்டில் தேர் வேர் செவன்டி ஃபைவ் டைரக்டிவ்ஸ் டு தி டிபார்ட்மெண்ட் அதில் பல டைரக்டிவை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்னு ரிவ்யூ ஆல்ரெடி சேகர்பாபு போயிருக்கார் அதனால் இதுக்கு போகணும்னு கேட்டுக்கிறேன் நான் சொல்கிறதுக்கு தான் இருக்கு நீங்கள் வேறு எதுவும் கேட்டதுன்னா ஜாஃபர் ஜாஃபர் ஜிகாதி செயல்பாட்டை கண்டிக்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இத்தனை இதுவும் தமிழகம் போதை காடா மாறினதுக்கு காரணம் ஏன்னா இன்னி வர ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதைப் பொருள் கடத்தின குற்றவாளியை கண்டிக்கலையே நீங்க வேற ஒன்றும் உங்கள்கிட்ட நடவடிக்கை கூட எதிர்பார்க்கல கண்டிச்சிருக்கணுமா வேணாமா அப்படின்னா இந்த முதலமைச்சர் இந்த அரசாங்கம் தமிழகம் போதைப் பொருள்களின் காடாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று அர்த்தம் அதனால தான் பண்ணலை ஏன்னா இவங்க இந்த சர்க்கார் எப்படின்னு சொன்னால் எப்போ பார்த்தாலும் இவங்களுக்கு இவங்கள்ட்ட என்ன இல்லையோ அதை பற்றி பேசுறது பழக்கம் புதுக்கோட்டையில் இப்போ பார்த்தீங்கன்னா குருவண்டான் தெருவில் குடிநீர் தொட்டியில் சாணி கரைக்கப்பட்டிருக்கு இது யார் ஆட்சியில் இந்த சோக்கால் சமூக நீதியா சமூக அநீதியும் தீக்கா திமுகவும் ஒன்றுங்கிறதுக்கு ஏற்கனவே வந்து மலங்கரைச்சதை கண்டுபிடிக்க முடியல இவங்களால் இப்போ என்னன்னா சாணம் கரைக்கப்பட்டிருக்கு திஸ் கவர்மெண்ட் ஹேஸ் டு ரிசைன் ஸ்டாலினுக்கு சமூக நீதி மேலே எள்ளுமுனை அளவாவது நம்பிக்கை இருக்குமானால் முத முத நேர்மையாக ராஜினாமா பண்ணுங்க வெக்கம் இல்லாத அரசாங்கம் சமூக அநீதிக்கு ஊற்று கண் தி காமுக அதனால தான் இதை பற்றி இருந்த அதனால போதை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாஃபர் சதிக் அவர் வந்து நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோவில் அதனுடைய வைஸ் பிரசிடென்ட் இ ஹேஸ் கோன் ஆன் ரெக்கார்டு என்ன சொல்லியிருக்கார் அந்த பொருளில் வந்த பணத்தை வச்சு மங்கைங்கிற சினிமாவை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரியாது நான் இந்த சினிமாவிலலாம் எனக்கு பெரிய அனுபவம் கிடையாது மங்கை படம் யார் சம்பந்தமானதுன்னு நீங்கள் எழுதுங்க நீங்கள் எழுதணும்னு நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன் சார் குஜராத்லேருந்து கண்டுபிடிச்சேங்கிறது இந்த ரோட் சைடு பாரதி உலர்க உலரலை வச்சு நம்ம பேசுறாரு எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க நான் சொல்கிறேன் நீங்கள் இப்போ ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்து அறுபது கிலோ கெட்ட மீனும் வேறு ஏதோ போதைப்பொருள் தயாரிக்கிற மெட்டீரியல் வருது குஜராத்தில் பிடிச்சாங்க ஆனால் அதோடய டெஸ்டினேஷன் என்ன தமிழ்நாடு நீங்கள் எக்ரி குஜராத்தில் போலீஸ் செயல்படுது நேர்மையாக இருக்குது அதனால் பிடிக்கிறாங்க அது கன்சைனி குஜராத்தில் உள்ளவரில் வர்றது ஆப்கான் போன்ற நாடுகள்லேருந்து அதனுடைய டெஸ்டினேஷன் தமிழ்நாடு நான் இது பற்றி இப்போ இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தேனி என் பொதுக்கூட்டத்தில் பேசியிருக்கேன் தமிழ்நாடு தான் ஏன்னா அப்போ வந்து அந்த சமயத்தில் பேராவூர் நிலை எண்ணூறு கிலோ கஞ்சா பிடிப்பட்டு திண்டுக்கல்லில் நானூற்றி ஐம்பது கிலோ கஞ்சா புடிப்பட்டது அதனால் அப்போவே பேசினேன் தமிழ்நாடு ஏன்னா இங்கே இருக்கிற ஒரு இன்டெலிஜென்ஸில் வேலை பார்த்த ஒரு காவல்துறை உயர் அதிகாரி மீண்டும் எல்டிடிஇ தமிழகத்தில் கட்டமைப்பதற்காக முயற்சி மேற்கொள்கிறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்தது அதனால இவங்க அந்த மாதிரியான சக்திகளை வச்சு போதைப்பொருள் கடத்துகிறாங்க அதுக்கு டெஸ்டினேஷன் தமிழ்நாடு தான் நீங்கள் சொல்றாப்புல குஜராத்தில் பிடித்ததும் குஜராத் போலீஸ் பிடிச்சாங்க இப்போ எங்கே கோஸ்ட்ல கோஸ்ட்லேருந்து அறுபது கிலோமீட்டர் உள்ள கடலில் அங்கேருந்து பிடிக்கிறாங்க குஜராத் போலீஸ் தான் ஆனால் அது ஆப்கான்லேருந்து வருது தமிழ்நாட்டுக்கு வருது அதனால் குஜராத் போலீஸ் செயல்படுறாங்க வெளியில் வருது தமிழ்நாடு போலீஸ் வாயமூடின்னு இருக்காங்க வெளியில் வருதுங்க ஏன்னா இன்னைக்கு நீங்கள் நான் வந்து வெறும் சார்ஜ் சொல்கிறது இல்லை இப்போ கூட கோயம்புத்தூர் அந்த தீபாவளி எண்ணிக்கை இது நடந்தது இல்லையா கோட்டமேடு கார் பாம் பதினாலாவது குற்றவாளி கைது பண்ண பண்ணியிருக்காரு இதெல்லாம் கைது பண்ணது தமிழ்நாடு போலீஸா ஏன் குண்டு இருந்தால் லா அண்ட் ஆர்டர் டிபார்ட்மெண்ட்டுக்கு டியூட்டி இல்லையா சரி மண்ணடியில் இருக்கிற டெரரிஸ்டெல்லாம் கைது பண்ணது யார் அகெயின் என்னையே தமிழ்நாடு போலீஸ் இதை பொறுத்தவரை அவங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்க தமிழ்நாடு தேர்தல் முனைகள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பிரதான எதிரி என்பது நிரூபணமாகும் ரெண்டாவது லாஜிக்கலி ஆல்சோ ஏடிஎம்கே காட் பி ஆல்டர்னேட் டு டிஎம்கே திமுகவுக்கு மாற்றா அதே கொள்கைகள் கொண்ட அதே மாநிலவாதம் பேசுகிற அதே ப்ரைம் டைட்டி இவரை அண்ணாத்துறை அது இருக்கக்கூடியது மாற்றாக இருக்க முடியாது இல்லையா ஏடிஎம்கே கேன் ஒன்லி பி ஏ சப்ஸ்டிடியூட் ஃபார் டிஎம்கே பட் பிஜேபி அலோன் கேன் பி ஆல்டர்னேட் ஃபார் டிஎம்கே அதனால் அது இந்த தேர்தலில் நிரூபிக்கப்படும்